இதே ஸ்டேஷன்ல தான் என்னோட மச்சான், எங்க மாமா பையன் சேரன்னு ஒருத்தன் காலேஜ் படிக்கிறான். அவன் மேல கஞ்சா வச்சிருந்தான்னு.
அட, அந்த கேஸ் தான் சார் உள்ள சைன் வாங்கிட்டு இருந்தேன். ஆமாம், அந்த பையன் உங்கள் மச்சானா?
ஆமா சார். சார் ரொம்ப நல்ல பையன் அவன்.
ம்.
இந்த மாதிரி கஞ்சா கிஞ்சான்னு போறவன் கிடையாது. அவன் மேல பொய்யா பழி போட்டிருக்காங்க சார். அவன் தான் கஞ்சா வச்சிருந்தான்னு சாட்சி சொன்னான்ல ஒரு ஆளு, அவன் இங்க ஸ்டேஷன்ல தானே சார் இருக்கான். அவன் கிட்ட கொஞ்சம் விசாரிச்சு சொல்லுங்களேன்.
அடடே, என்ன சார் இது இவ்வளோ லேட்டாக வரீங்க?
என்னது லேட்டா? என்ன சார் சொல்றீங்க? அப்ப அவனை ஜெயிலுக்கு அனுப்பிட்டீங்களா?
இல்லை சார், அவருக்கு பெயில் கிடச்சி இப்போ தான் அவர் வெளியே எடுத்திருக்காங்க.
ஆ, பெயிலா? என்ன சார் சொல்றீங்க?
ஆமாம் சார், அவனோட வக்கீலும் அந்த பரமேஸ்வரன் பேரன் கதிரும் தான் அவனை வெளியே எடுத்தாங்க. அதை பாருங்க சார்.
சார், அந்த கதிருக்கும் அந்த சாட்சிக்கும் என்ன சார் சம்பந்தம்?
தெரியலையே சார், அந்த ஆள் தான் பணத்தை செலவு பண்ணி அவனை வெளியே எடுத்திருக்காரு. இந்த ரெண்டு பேருக்குள்ள என்ன கனெக்ஷன்னு யாருக்குமே புரியல சார்.
எனக்கு புரியுது சார். என் மச்சான் மேல அந்த கதிருக்கு கோபம் இருக்கு. அவனை பழி வாங்குறதுக்கு கதிர் தான் அந்த ஆளை அனுப்பியிருக்கணும்.
சார், எனக்கு இதெல்லாம் என்ன சார் தெரியும்? அவன் வெளியே போயிட்டான், இதுக்கு மேலே விசாரிக்க முடியாது சார். இப்போது என்ன சார் செய்யலாம்?
பரவாயில்ல சார், தகவல் கொடுத்ததுக்கு ரொம்ப thanks.
Sir ஒரு நிமிஷம் பார்த்துக்கலாம் சார். வரேன் சார்.
ஆ.
ஆ, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நம்ம பசங்க கிட்ட சொல்லி நல்லபடியா முடிச்சிடலாம். இந்த தடவை வேணா பாருங்க, நம்ம தலைவர் வரும்போது பொள்ளாச்சி ரோட்டையே அதிர விடுறோம். அட நீங்க என்னன்னா நம்ம தலைவருக்காக இது கூட செய்யலன்னா அப்புறம் நம்ம எதுக்கு சிட்டிங் எம்எல்ஏவா இருக்கிறோங்க? பொறுப்பை என் கையில கொடுத்துட்டீங்கல்ல, அப்புறம் எல்லா விஷயத்தையும் நானே பாத்துக்கிறேன்.
ஏய், நீ என்னடி இன்னைக்கு சீக்கிரம் வந்துட்ட?
அதெல்லாம் நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் நானே பாத்துக்கிறேன்.
சும்மா இருமா.
ஆ ஆமா, ஆ ஆமாங்க, நீங்க சொன்ன அத்தனையும் பண்ணி போடலாங்கண்ணோ.
அப்பா அப்பா அப்பா.
நீங்க வேணா தலைவர் வர அன்னைக்கு பாருங்க, நம்ம பொள்ளாச்சியை எப்படி மாத்தி காட்டுறேன்னு. <laughs> அப்புறம் வேற ஒன்றும் இல்லைங்களே, நான் வச்சுட்டுங்களா? ஆ, ரொம்ப நல்லதுங்க.